ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய அருளால் அனைவரும் நலமா இருப்பீங்க நம்புறேன். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலன தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நம்ம வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. இதுல சில முக்கியமான விஷயங்களை நான் சொல்லியிருக்கிறேன். இன்றைய தினத்தை சுபகாரிய தினமாக அல்லது பிறந்த நாளாக கொண்டாடும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த இனிய வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய தினம் நம்ம ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் இருக்கு நம்ம பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் எட்டாம் நாள் ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி தினங்க. இன்றைய தினம் நீங்கள் ஏகாதசி உபவாசம் இருக்க விரும்புபவர்கள் அதை செய்து பெருமாளை வழிபடலாம். இன்றைய தினம் பெருமாள் வழிபாடு மிகச்சிறந்த பலன்களை தருங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி என்பவர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சூரியனுடன் இணைந்து காணப்படுகிறார். மேலும் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறாருங்க. இது எல்லாமே நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் மிகச்சிறந்த வகையில் நல்ல பலன்களை தருவதாக அமையுதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள் மற்றும் பெண்டிங்ல இருக்கக்கூடிய உங்களுக்கு இல்லீகலான சில விஷயங்கள், பஞ்சாயத்துகள் எல்லாத்துலேயுமே நீங்க உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு மனமகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு அமைப்பெறுங்க. உங்களுக்கு எதிரான கோர்ட் கேஸுகள் வந்து பெண்டிங்ல இருந்தது அப்படின்னா இப்போ உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலைக்கு திரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல திருப்பங்கள் உண்டு, வழக்குகளில் உண்டு. இன்றைய தினம் பஞ்சாயத்துகளிலும் உங்களுக்கு நல்ல திருப்பங்கள் நிறைந்த ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைப்பெறுங்க. நீண்ட காலமா சில டென்ஷன் உங்களுக்கு இருந்து வந்துட்டு இருந்திருக்கலாம். அந்த டென்ஷன்ஸ் எல்லாமே இன்னைக்கு நீங்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள் அமையுங்க. இன்றைய தினம் தொழில் சம்பந்தமாக தொழிலை அபிவிருத்தி செய்வது அல்லது புதிய தொழில் தொடங்குவது போன்ற முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அது தொடர்பான கடன்களை இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக வாங்கலாங்க. தொழிலை அபிவிருத்தி செய்யணுமா சரி, இல்லை புதிய தொழில் ஆரம்பிக்கணுமா, எதுவாக இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் தேவையான கடன் உதவிகளை பெற்று செயல்படலாம். உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ஒரு பலன்கள் இன்றைய தினம் காத்திருக்குங்க. தொழிலில் உங்களுக்கு சூப்பரான ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கு. இன்னைக்கு நீங்க உங்க வாழ்க்கை முறையை வந்து மாத்திக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அது மாத்திக்கிறதுக்கான சரியான தருணம் இப்ப அமைஞ்சிருக்குது. எனவே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களது வாழ்க்கையை மாத்திக்கிறதுக்கு இது சரியான ஒரு நேரங்க. இந்த தினம் நீங்கள் யூகிச்ச சில விஷயங்கள் அல்லது எதிர்பாராத சில லாபங்கள் கண்டிப்பாக உங்களது நிதி நிலைமையை மேம்படுத்துவதற்கு உதவிகரமா இருக்குங்க. பண வரவுகளை கண்டிப்பாக இன்றைய தினம் அதிகரிப்பதற்கு அது உதவிகரமாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது நெருங்கிய உறவினர்கள் அல்லது நண்பர்களிடமிருந்து நல்ல செய்தி இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. காலையிலேயே இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் உண்டு. பண வரவுகள் உங்களுக்கு எவ்வளவுதான் இன்னைக்கு வந்தாலும் அது தொடர்பான உடனடியான சில செலவுகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. எந்த விதமான செலவுகளையும் நீங்கள் பட்ஜெட் போட்டு செலவு பண்றது நல்லது. அது தொழில் தான், தொழில் சம்பந்தமான செலவுகளா இருந்தா இன்னும் நல்ல பலன்களை உங்களுக்கு தருங்க.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திடீரென ரொமான்டிக் அனுபவம் உங்களுக்கு சில குழப்பங்களை ஆழ்த்தக்கூடிய சூழ்நிலை அமைய வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்கள் மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு திடீரென்று சில ரொமான்டிக் அனுபவங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரத்துல பார்ட்னர்ஷிப் புதுசா நீங்க சேர்த்துக்கிறதுக்கு ஒரு நல்ல நாளா இன்னைக்கு அமையறதுனால வியாபாரத்துல புதிய கூட்டாளிகள் இன்றைய தினம் சேர்த்துக்கலாங்க. அதுக்கான நல்ல தருணம் இப்போது அமைந்திருக்கிறது. இன்றைய தினம் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு பலன் தராமல் போனாலும் மேக்சிமம் நீங்கள் யூகிக்கக்கூடிய விஷயங்கள் அல்லது செய்யக்கூடிய விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க பூர்த்தி செய்து வைத்து அது அவர்களை குடும்ப உறுப்பினர்களை நீங்கள் கண்டிப்பாக மகிழ்விப்பீர்கள். அதன் மூலமாக உங்களது குடும்பத்தில் இன்றைய தினம் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை எனக்கு இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக அமையுதுங்க. மேலும் புதிய பார்ட்னர்களுடன் நீங்க கை கோர்க்கிறதுக்கு முன்னாடி உங்க தொழில கொஞ்சம் யோசிச்சு நிதானித்து செயல்பட்டீங்கன்னா சி சூப்பரான ஒரு பார்ட்னரை நீங்க அன்னைக்கு அமைச்சுக்க முடியுங்க. நிலுவையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் சீக்கிரமா இப்ப தீர்த்துறதுக்கு தருணம் அமைஞ்சிருக்கிறதுனால அதை உடனடியாக நீங்கள் கவனத்தில் கொண்டு பெண்டிங்ல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை இன்னைக்கு நீங்க தீர்க்க முயற்சி பண்ணுங்க. எங்க உங்க பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கான வழி ஆரம்பிக்கணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். எனவே அதை நீங்கள் இன்றைய தினம் தைரியமாக ஆரம்பிக்கலாம். ஆக்கப்பூர்வமாக இன்னைக்கு சிந்திங்க. கண்டிப்பா இன்னைக்கு உங்களுடைய முயற்சிகளை இன்னைக்கே தொடங்குங்க. அனைத்து விதமான முயற்சிகளும் சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த தினம் உங்களது இல்வாழ்க்கையில உங்கள் வாழ்க்கை துணை மீது இன்னொரு முறை காதல் கொள்ளக்கூடிய ஒரு அருமையான தினமா ஒரு காதல் வாழ்க்கை இன்னைக்கு அமைங்க. எப்பேற்பட்டாவது நம்ம கொடுத்த வாக்கை காப்பாத்தியே ஆகணும் அப்படின்ட்டு மன உறுதியோடு செயல்படுவீங்க. அதில் இன்னைக்கு சக்சஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றி அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமைப்பெறுங்க. இந்த தினம் நீங்கள் தொழில் செய்யும் இடத்தை உங்களுக்கே சொந்தமாக்கக்கூடிய ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நாள் அமையுது. உங்க தொழில் செய்யற இடத்தை நீங்க விலைக்கு வாங்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. குடும்பம் அமைதியாக மகிழ்ச்சியாக ஒற்றுமையுடன் இருக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணியண்டில் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறமென்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Thulam today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா கண்டிப்பா இப்பவே நம்ம Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. பெல் பட்டனை ஆல் பட்டன் அழுத்தி வர்றது மூலமா புதிய வீடியோக்களை நீங்க தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமா பெற முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜா ஒரு சப்போர்ட்டா இருக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மூலமா. உங்க கருத்துக்களை நீங்க தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நண்பர்களே. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அப்படின்னா தான் நீங்க இப்ப இருந்தே வந்து புதிய வீடியோக்களை உடனடியாக பெற முடியும். எனவே அதில் கவனம் செலுத்துங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னா இன்னைக்கு கிரீன் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலரா அமையுங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் ஏழு, நம்பர் ஏழு உங்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்காக காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு உங்க குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைக்கிறதுனால கண்டிப்பா மனமகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கு. குடும்பத்துல உங்கள் மீது மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்களுக்கு செல்வாக்கு குடும்பத்துல அதிகரிக்குங்க. ஏன்னா உங்களுடைய குடும்பத்தினருடைய ஆசைகளை நீங்க நிறைவேற்றி வைத்து அவர்களை மகிழ்விக்கிறதுனால கண்டிப்பா இன்னைக்கு அமைதியான ஒரு நல்ல சூழ்நிலை உங்க வீட்டுல இருக்கும். உங்களோட உடன் பிறந்தவர்களும் இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. எனவே அதன் அவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய புதிய தொழில்நுட்பங்களை நீங்க கத்துக்கிறதுல அதிக ஆர்வம் காட்டுவீங்க. புதுசா சில விஷயங்களை நீங்க இன்னைக்கு கத்துக்கிட்டு அதன் மூலமா மன நிம்மதி, மன தெளிவு பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சு முடிக்க முடியும், என்னால முடியும் அப்படின்ற தன்னம்பிக்கை இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு ஒரு லக்கியான நாள்னு சொல்லலாங்க. இன்னைக்கு உங்க முயற்சிகள் என்னவோ அதை நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாம். அனைத்து விதமான முயற்சிகளுக்கும் உங்களுக்கு சிறப்பான நல்ல பலன்கள் இப்போ காத்திருக்கு. எனவே முயற்சிக்க தவறாதீர்கள் நண்பர்களே. ஆக்கப்பூர்வமாக நீங்கள் கண்டிப்பாக முயற்சி செய்யலாம். எங்க ஆரம்பிக்கணும் உங்க பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி வழிமுறைகள் உங்களுக்கு தெரியறதுனால உங்களது பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகவும் இன்றைய தினம் முயற்சி செய்யலாங்க. இன்னைக்கு ஒரு லக்கி டேவா உங்களுக்கு அமையுதுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் நம்ம வீடியோ பாக்குறீங்க, ஆனா உங்க கருத்துக்களை தெரிவிக்க மாட்டேன்றீங்க. அது நல்ல விஷயமா இருக்கலாம் அல்லது சில ப நெகட்டிவான விஷயங்களா கூட இருக்கலாம். நம்ம வீடியோ பத்தி உங்களுக்கு கருத்துக்களை நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க நண்பர்களே. அது நம்ம வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவிகரமா இருக்கும். அப்படியே நம்ம Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி செக் பண்ணிட்டீங்கன்னா புதிய வீடியோக்களை இன்னிலிருந்தே நீங்க தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமா பெற முடியும். எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட்டா இருக்கும். ஸோ சப்போர்ட் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் நாளை தின வீடியோ வீடியோவில் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.